கோவில்பாளையம் TIPS பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கான தென்னிந்திய மாதிரி ஐ.நா சபை கூட்டம். கோவை மாவட்டம் கோவில்பாளையத்தில் உள்ள TIPS பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கான தென்னிந்திய மாதிரி ஐ.நா சபை கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பனிரெண்டு முதல் பதினாறு வயதுக்குட்பட்ட ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். ஐ.நா சபை போல் வடிவமைத்து ஒவ்வொரு மாணவர்கள் இருக்கையில் ஒவ்வொரு நாட்டின் பெயர் பலகை வைத்து ஐ.நா சபையில் உரையாடுவது போல் மாணவர்கள் தங்கள் பிரச்சனைகள் குறித்து உரையாடி விவாதித்தனர். இந்த மாதிரி ஐக்கிய நாடுகள் சபையில் நடவடிக்கைகள் இளைஞர்களின் கல்வி மற்றும் எதிர்காலத்தை மேம்படுத்தி உலகிற்கு தேவையான தகவல்களை உருவாக்கும் என்ற நம்பிக்கையை உருவாக்கும் என ஒவ்வொரு மாணவர்களும் தெரிவித்தனர். மேலும் மாணவர்கள் கல்வியில் மட்டும் சிறப்பாக செயல்படாமல் வெளி உலக அறிவும் தெரிந்து கொள்ள வேண்டும் எனவும், ஐ.நா சபையில் எவ்வாறு உலக நாடுகள் விவாதிக்கிறதோ அதேபோல் மாணவர்கள் கூட்டாக ஒன்று சேர்ந்து தங்கள் பிரச்சனைகள் குறித்து விவாதித்தது குறிப்பிடத்தக்கது.
நான் இந்த என் பேர் மகதி. நான் இந்தியன் பப்ளிக் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணுறதுல ஒரு டீம் மெம்பராக இருக்கேன். ஸோ இந்த ப்ரோக்ராம்னால வந்து லைக் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ப்ராட் மைண்ட், ப்ராட் பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும். அதே மாதிரி வந்து அவங்க லைக் ஒரு பர்ஸ்பெக்டிவ்லேருந்து மட்டும் யோசிக்காமல் லைக் எல்லா பர்ஸ்பெக்டிவ், எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட ஒப்பீனியன்ஸும் எடுத்து கடைசியில் வந்து ஒரு சொல்யூஷன் கொண்டு வருவாங்க அந்த ப்ராப்ளம்ஸ்க்கு. ஒவ்வொரு கமிட்டிலையும் வந்து ஒவ்வொரு ப்ராப்ளம் வந்து அவங்க அதை பற்றி அவங்க வந்து ரிசர்ச் பண்ணி அதை பற்றி அவங்க ஒரு சொல்யூஷன் கொண்டு வருவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து சில கமிட்டியில் வந்து எப்படி ஏஐ வந்து லேபரை வந்து ரீப்ளேஸ் பண்ணுது, ஸோ அது எப்படி ப்ராப்ளம் வந்து அந்த ப்ராப்ளம்க்கு வந்து சொல்யூஷன் கொண்டு வரலாம், அதெல்லாம் வந்து லைக் அவங்க ரிசர்ச் பண்ணி ஒரு வேர்ல்டு வைடு வந்து இருக்க ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
நான் வந்து ஜானவ், இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறேங்க. டுவெல்த் படிக்கிறேன். நான் இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ நடக்கிற பிரச்சனையை பற்றியும் நாங்கள் ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ் என்கரேஜ் பண்ணி பேச வைக்கிறோங்க. யூஎன்இபின்னு ஒரு கமிட்டி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் பற்றியெல்லாம் பேசுவாங்க, இப்போ கரண்ட்டாக இருக்கிற ப்ராப்ளம்ஸை. அது போக பார்த்தீங்கன்னா டைசெக்குன்னு ஒரு கமிட்டி இருக்குங்க. அதில் வந்து இஸ்ரேல் பேலஸ்டைன் கான்ஃப்ளிக்ட் இருக்குங்க, அதை பற்றி பேசுவாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம நாட்டில் நடக்கிற பிரச்சனை மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனையும் பற்றி அவங்க புரிஞ்சு அவங்களா வந்து ஒரு தீர்வு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம வந்து எல்லோரும் சேர்ந்து இது பண்ணணும் இது பண்ணணும்னு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம படிக்கிறதை தாண்டி ஒரு ப்ராட் பெர்ஸ்பெக்டிவோட ஜென்ரல் நாலேஜ் அதிகமாகும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆவரேஜாகவே.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என் பெயர் கிருஷ்ணமூர்த்தி. இது ஐக்கிய நாட்டு சபை ஓகே மாதிரி ஐக்கிய நாட்டு சபையை உருவாக்கியுள்ளோம். வருட வருடம் இந்நிகழ்வு நகை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது ஐந்தாவது வருடம். இந்த கருத்தரங்கு மூலமாக மாணவர்களினுடைய அறிவுத்திறமை மற்றும் அவர்களுடைய எதிர்கால தலைவர்களை மேம்படுத்தும் பொருட்டு வருட வருடம் இதை நாங்கள் இது செய்து கொண்டிருக்கிறோம். கடந்த ஐந்து வருடங்களாக இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இம்முறை ஆயிரத்தி இரநூறு மாணவர்களுக்கு மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்கின்றனர். ஐம்பதற்கும் மேற்பட்ட பள்ளிகள் பங்கேற்றுள்ளனர்.